உன்னாலதான் சாவு விழுந்தது, நீ தான் கொலைகாரன். சிஎம் சார், நான் எதுவும் நல்லது நினச்சி தான் வந்தேன் அரசியலுக்கு. பட் இது ரொம்ப ஏடா உடம்பா இருக்குது, பயமாக இருக்குது. மக்களே, நான் உங்களை ஏதாவது பண்ணலாம்னு நினச்சி வந்தேன். தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்ய இந்த விஜயை கைது பண்ணுறது ரொம்ப நேரம் இருக்காது. பண்ணாதது நம்ம நன்றி சொல்கிறோம் தமிழ்நாடு சிஎம். பண்ணியிருந்தா தற்கொலை நிறைய பேர் செத்து போயிருக்கும். அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போ என்ன விஜய் கண்டுபிடிச்சிருக்காருன்னா, செத்த பணத்தை எப்படி தூக்கிட்டு வந்துருக்கலாம் நேரா.
கரூருக்கு பர்மிஷன் கேட்கும்போது அலுவலர் கொடுக்க கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு.
இப்போ அதுதான் விஜய் பண்ணியிருக்காரு. யார் பர்மிஷன் கொடுக்கல?
நீதிமன்றத்தில் போய் பர்மிஷன் கேட்டாங்கன்னா
யார் கொடுக்கல?
ஒரு ரசிகர் கூட்டமோ இல்ல கொள்கையால வந்த கூட்டமோ அவர்களை நீங்க அணில் குட்டின்னு சொல்றதோ இல்ல தற்குறின்னு சொல்றதோ இது வந்து தரம் தாழ்ந்து பேசக்கூடிய வார்த்தைகளை நான் கவனிக்கிறேன். ஏன்னா அவன் ஒரு ரசிகனை பார்க்க வந்திருக்கான், ஒரு தொண்டனா இருந்திருக்கலாம்
நான் தப்புதான், தவறு. இந்த வார்த்தையை பின் வாங்கிக்கிறேன். ஒரு அணில் கு அணில் குஞ்சை பார்க்க வந்த தற்கொலை கூட்டம் அப்படின்னு தான் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று துண்டக்கான துணியக்கான ஓனாங்கி போற எல்லாரும். யார் தலைவர்? ஒரு ஷிப்பு முழுவதும் வச்சுங்க, கடைசியா இறங்குறது யார்?
சார். அந்த ஓகே சார்,
அந்த ஷிப்பு விட்டு மாலுமி.
கேப்டன் தான். ஓகே,
அதுதான் ரூல். திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம் அப்படிங்கிற மாதிரி பேசுனா நீங்க ஏதாவது திருந்தணும். விஜய் தான் முக்கியம், என் புருஷன்லாம் ரெண்டாவது தான் சிரிச்சது இல்லை. ரைட்டு. நான் அம்மாவுக்கு ஆப்ரேஷனுக்கு வச்சிருந்த பணத்தை வந்து விஜய் கட் அவுட் வச்சுன்னு சொன்னான். அவன் தற்குறியா தற்குறி இல்லையா? எல்இடி டிவியோட கமலஹாசனே எம்பியா இருக்காரு இப்ப, தெரியல. இவ்வளவு மேடையில ஏறி ஸ்கிரிப்ட் முப்பத்தஞ்சு நிமிஷம் வாசிச்ச விஜய் அவர்கள் ஒயின் ஷாப்பை பத்தி என்ன சொல்லியிருக்கார்? பூரண மது விலக்கு, மது என்பது உங்களின் தனிப்பட்ட விஷயம். நீங்க குடிங்க, குடிச்சாரா போங்க, அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு பொது மித்து
ஒரு தொண்டனுக்கு, ஒரு ரசிகனுக்கு, ஒரு தலைவனுக்கு ஒருத்தன் பேனர் வைக்கிறது, கட்டர் வைக்கிறது உனக்கு தனிப்பட்ட விருப்பம்.
அப்ப ரைட்.
களம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல நம்மோட இருக்கக்கூடிய ஆளுமை வழக்கறிஞர் tamil vendhan சார் தான். சார் சார் இப்போ விஜய் கட்சி தொடங்குலேருந்து தொடர்ந்து எதிர்மறையான கருத்துக்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
வணக்கங்க.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அது இன்னும் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. பனையூர்ல வந்து பண்ணையார் வேலை பார்க்குறாரு, இல்லை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு, வீக்கெண்டு மட்டும்தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள். அப்புறம் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப அது அது அதிகமா இருக்கு. நிகழ்வுக்கு அப்புறம் கரூர் பக்கம் போகவே இல்லை, ஓடிட்டாரு, விஜய் கட்சியும் இல்லை, முடிஞ்சு போச்சு, மக்கள் எல்லாரும் மறந்துட்டாங்க, எதிர்மறையா பேசுவாங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் நம்ம பார்த்துட்டோம். இது எல்லாம் கடந்து ஒரு மாதம் கழிச்சு இன்னைக்கு வந்து மகாபலிபுரத்துல பனையரை விட்டு கொஞ்சம் தள்ளி மகாபலிபுரத்துல வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை பாக்குறாரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, தண்ணி எல்லாம் கிடக்கல வெளியில, அதனால ரொம்ப தூரம் போக முடியாது. தண்ணியிலே இருந்து உங்களை நீ தண்ணின்னு அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க.
Okay sir,
Vijay தண்ணியிலேயே தள்ளாடுறாரு போல இருக்குன்னு நினச்சிக்காதீங்க.
okay sir.
தண்ணி ரோடு கிட்ட தண்ணியாக கிடக்கு, மக்கள்லாம் தண்ணியில் இவ்வளோ தூரம் போனால் சிலைய சிலைய தண்ணியில் இடிக்கும்.
அணில் குஞ்செல்லாம் மரத்தில் ஏற முடியாது, வலிக்கிட்டு விழுந்துருவாங்க, அப்புறம் மரம் ஈபியெல்லாம் நனைஞ்சு போயிருக்குல்ல, அதனால இங்கே அவர் சொல்லியிருப்பார். இப்போ எப்படின்னா, நம்ம வீட்டில் சாவு சத்தம் என்ன செய்வோம், ஆதி காலத்தில் ஒரு தண்டரை போட்டு சொல்லுவோம், இந்த மாதிரி இன்னார் வீட்டில் இன்னாரை செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதிநவீன வளர்ச்சியில் என்ன வந்துச்சுன்னா ஃபோன் பண்ணி சொன்னோம். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா ஃபோன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, மைக் செட்டு கட்டி பொதுமக்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி, அந்த ஜெயலலிதாவுக்கு ஒரு பிஜிஎம் போட்டாங்களா அதை போட்டுறாங்க ஊரில். பிஜிஎம் தான் ரொம்ப நேரம் ஓடுது, சாவு செய்தி கேட்கல. பொதுமக்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி அப்படிங்கிறதுக்குள்ள ரெண்டு கிராமம் தாண்டி இருக்காரு. மூணாவது கிராமத்தை தான் செத்தவன் பேரை சொல்கிறான், நாலாவது கிராமத்தை எந்த ஊரில் எடுக்குதுன்னு சொல்கிறான். இது மாதிரிலாம் தொல்லை இருக்கிறதுனால அட்வான்ஸ் டெக்னாலஜி இப்போ என்ன விஜய் கண்டுபிடிச்சிருக்காருன்னா, செத்த பணத்தை இப்படி தூக்கிட்டு வந்துருங்களா நேராக வீடு வீடாக அப்படி தூக்கிட்டு வந்துட்டு நாலு பேர் கட்டி நம்ம நாலு பேர் பணத்தை தூக்கிட்டு பாட சொல்லுவாங்களா, பாட கட்டி ஆஹ் எங்கள் வீட்டுலாம் செத்துருக்காங்க, எங்கள் அப்பா தான் செத்துருக்காரு, உள்ள எங்கள் அம்மா தான் செத்துருக்காங்க, என் பொண்டாட்டி தான் செத்துருக்கிறா, எங்கள் வீட்டு வாழ வேண்டிய ரெண்டு குழந்தைங்க செத்துருச்சு, வாக்கரிசி போடுறவங்க போடலான்னா நீ மாடியிலேருந்து தூக்கி வாக்கரிசி தள்ளி போடலாம், இது உங்க வீட்டு விருப்பம். போடாமலும் நீ வீட்டுக்குள்ளே இருக்கலாம் கதவை சாத்திக்கிட்டு. இப்போ அதுதான்
இல்ல சார், நம்ம வந்து கரூருக்கு பர்மிஷன் கேட்கும்போது அலுவலர் கொடுக்க கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு.
இப்போ அதுதான் விஜய் பண்ணியிருக்காரு. யார் பர்மிஷன் கொடுக்கல?
டிஜிபி அலுவலகத்துல போய் பர்மிஷன் கேட்டாங்கன்னா அலுவலகத்துல கொடுக்கல, டிஜிபி அலுவலகத்துல கொடுக்கல, விஜய்
யார் கொடுக்கல? யார் சொன்னது? அவர் கட்சியிலே ஒருத்தர் சொல்லிட்டாரு, சிபிஐல கேட்கணும் அங்க போறதா இருக்குன்னா ஒண்ணுக்கு போறதுக்கு சிபிஐல கேட்டு போகலாம்.
சிபிஐல கேட்க.
இப்போ மகாபலிபுரம் யாரை கேட்டு போனீங்க? சிபிஐ கேட்டு போனீங்களா?
Okay sir,
அதாவது பொய் கூட ஒழுங்கா சொல்ல தெரியாத பொலிட்டீஷியனா இருக்காங்க, பாவங்க, கன்னி அரசியல்வாதிகளா இருக்காங்க. டிஜிபி கொடுக்கல, நீங்க யார் டிஜிபி கொடுக்கல, அது தப்பு, கொடுக்கலன்னு சொல்றதே ஸ்டேட்மெண்ட்டே தப்பு. நேராக எங்க போனோம்? சென்னை உயர்நீதிமன்றம் டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து லெஃப்ட் எடுத்து ஒரு நான் அறுபது ரூபா ஆட்டோ கொடுத்தீங்கன்னா கொண்டா விட்டுருவாங்க. இவங்க பணக்காரவங்க ரேஞ்சில் ஒரு காரில் போய் இறங்கலாங்க. இறங்கி ஒரு வக்கீலை பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ரிட்டு பெட்டிஷன் ஒன்று போடுங்க, directly respondent criminal procedural petition O P ஒன்று போட்டு எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னா கொடுத்துட போகிறாங்களே, இது ஒன்றுமே இல்லையே, Court படியே ஏறலையே இவங்க.
okay.
அது ரேட்டு சிபிஐக்கு போடுறது வெடி வெடிச்சு கொண்டாடிய கட்சி. நான் அதுக்கு மேலே என்னத்தை சொல்றது?
இந்த கரூர் சம்பவத்தை வந்து திமுக சரியா கையாளலையோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
திமுக திமுக அது கையாளணும், என்ன கையாளணும்?
இல்ல சார், அரசு அரசு தரப்புல சரியா செய்யலையோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து விஜய விமர்சனங்கள் பண்ணக்கூடிய பத்திரிகையாளரும் சரி, ஊடகத்துறையும் வந்து அவர் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து பேசக்கூடிய வார்த்தையை நம்ம கேட்கிறோம் நான் நினைக்கிறேன்.
தவறா சொல்றீங்க. கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயெல்லாம் பேசுறதே நான் விட்டுட்டேன்.
ஓகே,
ஏன்னா பேசி யார் திருந்துற இடத்துல பேசணும். திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம் அப்படிங்கிற மாதிரி பேசுனா நீங்க ஏதாவது திருந்தணும். அட்லீஸ்ட் உங்க மண்டைக்குள்ளேயாவது ஓடணும், அப்படி இருக்குல்ல விஷயம் அப்படின்னு. விஜய் தான் என் முக்கியம், என் புருஷன்லாம் ரெண்டாவது தான் சிரிச்சது இல்லை, ரைட்டு, நல்ல ஒரு ஃபார்ம். அடுத்து ஒரு ஒரு ரெண்டு இதில் வந்து செத்து போன குழந்தையோட ஃபோட்டோ இருக்கு, அப்பா அம்மா ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. என் பிள்ளையோட கடைசி ஆசை, அவங்க பெரிய ஆசை, கடைசி ஆசை தான் அப்படிதான் சொல்லணும், விஜயோட ஃபோட்டோ எடுக்கிறது தான். அது எதான் வந்திருக்காங்க ஃபோட்டோ எடுக்க.
இன்னொன்று, ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு இருக்கும் அந்த கிழவிக்கு, அப்படிதான் சொல்லணும். என் புள்ள இருந்து என்னங்க ஆக போகுது, அதான் விஜய் இருக்க, அந்த புள்ள நல்லா இருக்கட்டும், என் புள்ள செத்தா சாகட்டும். எந்த தாயாலும் சொல்லுவாள் அந்த வார்த்தையை?
இல்லை சார், பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பா இழப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆஹ் அதுதான் சார் இப்போ ஒரு கேள்வி. பாதிக்கப்பட்டவங்க யாருமே வந்து விஜயை பத்தி விமர்சனம் பண்ணவும் இல்லை, தவறான கருத்துக்களை சொல்லவும் இல்லை.
சொல்ல மாட்டாங்க.
ஆனா விமர்சனம் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர் தான் வந்து அது வந்து ரொம்ப இழிவாகவும், அந்த காசு வாங்கின அம்மாட்ட போய் காசு வாங்கிட்டு இருபது லட்சம் ரூபாய்க்கு இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு தாய்மையை ஒரு கொச்சையா ஒரு பேசக்கூடிய விஷயமும் இங்க நடக்குது. இது ஏன்? ஏன்னா விஜயகாந்துக்கு அப்புறம் ஒரு ஒரு நடிகர் உள்ள வரும்போது அதே அளவுக்கு வந்து விமர்சனம் பண்றாங்க, தனிப்பட்ட கருத்துக்களை பேசுறது, தற்கூரின்னு சொல்றது, நீங்க கூட பேசும்போது அனில் குஞ்சின்னு சொன்னது, இது வந்து கருத்தியலா இது கருத்தியல் நாகரிகமே இது இல்லைன்னு நினைக்கிறேன் சார்.
அதாவது அணில் குஞ்சு இல்லை, அணில் குஞ்சு இல்லை, அணில் அப்புறம் அணில் குஞ்சு இல்லை, அணிலு, தாய் அணில், அப்பா அணில், குட்டி அணில், அண்ணன் அணில், தம்பி அணில், அத்தை அணில், மாமா அணில், அணில் குஞ்சு இல்லை, அணில் கூட்டம் அப்படி சொல்லுவோம். அவனை கேட்குறேன், நீ போருக்குன்னா போனா வீர மரணம் அடைஞ்சிட்டா? அந்த காலத்துல வந்து செத்து போயிட்டா காயமே இல்லைன்னா ஒரு சின்ன கத்தி எடுத்து நெஞ்சில கீறி புள்ளைய புதைப்பாங்க.
பழக்கம் இருந்திருக்கு சார், தெரியும், இருந்திருக்கு.
பழக்கம் இருந்ததுல இருக்கிறது, அப்புறம் என்ன இருக்கிறது,
ஓகே, இருக்கிறது.
வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்படியே கரூருக்கு விஜயோட சேர்ந்து யுத்தம் செய்யல போனாங்க. எல்லாம் வில் அம்பு, A K forty seven, P K forty seven. சரி, அது அண்ணன் கோச்சுக்குவார், அதான் சீமான் அண்ணனோட set property. A K forty seven, A K seventy ஃபோர்லாம் நம்ம ப்ராப்பர்ட்டி இல்லை.
okay,
வில் அம்புல எடுத்துட்டு போனாங்க, போய் போராடுறதுக்கு போனாங்க. புலிக்குட்டி, சிங்கக்குட்டி, யானைக்குட்டியோட போய் சண்டையில போட போனாங்க. ஏங்க நீங்க வேற.
ஒரு ரசிகர் கூட்டமோ இல்ல கொள்கையால வந்த கூட்டமோ அவர்களை நீங்க அனில் குட்டின்னு சொல்றதோ இல்ல தற்கொலைன்னு சொல்றதோ, இது வந்து ஒரு பத்திரிகை வந்து ஒரு அதுவே ஒரு நீங்க மா தரம் தாழ்ந்து பேசக்கூடிய வார்த்தைகளை நான் கவனிக்கிறேன். ஏன்னா அவன் ஒரு ரசிகனை பார்க்க வந்திருக்கான், அவன் தொண்டனா இருந்திருக்கலாம், கொள்கைவாதியா இருக்கணுன்றது அவசியமே கிடையாது. ஒரு ரசிகனை பார்க்க வந்திருக்கலாம். நீங்க எப்படி ஒரு ஒட்டுமொத்த மக்களையும் நீங்க அந்த மாதிரி சொல்ல முடியும்?
சரி, நான் தப்பு தான், சரி, தவறு, அந்த வார்த்தையை பின் வாங்கிக்கிறேன். ஒரு அணில் கு அணில் குஞ்சை பார்க்க வந்த தற்கொலை கூட்டம் அப்படின்னு வேணா வச்சுக்கலாம். ஏன் இப்படி திருப்பி ரிவர்ஸ்ல பேசணும்? அணில் குஞ்சை பார்க்க வந்த தற்கொலை கூட்டம், ஆச்சரியக்குறி, அப்படிதான் வைக்கணும். ஏன்னா ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று துண்டக்கான துணியக்கான ஓனாங்கி போற எல்லாரும்.
சார், காவல்துறையோட ஆலோசனை படி தான் அவங்க போயிருக்காங்க. கரூரை விட்டு வெளியேறது காவல்துறை சொல்லி தான் சார் பண்ணிருக்காங்க. அந்த மேம்பாலத்திலிருந்து உள்ள வர்றது முதற்கொண்டு காவல்துறையோட.
நீங்க ஒரு தலைவர் இருக்கீங்கல்ல, நீங்க ஒரு தலைவர் இருக்கீங்கல்ல, தலைவர், நீங்க ஒரு தலைவர்.
ஓகே சார்.
இது என்னோட ஆஃபீஸ், இது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா நீங்கள்லாம் வெளியே போகணும், நான் கடைசா வர்றேன் அப்படின்னு சொன்னா நான் தலைவனா? தம்பியில அவன் அவன் பார்த்து குதிச்சுக்கோ, நான் ஒரே ஒரு பாராச்சூட்டுக்கு எடுத்து குதிச்சிருன்னு நான் சொன்னா தலைவனா? யார் தலைவன்? ஒரு ஷிப்பு முழுவதும் வச்சுங்க, கடைசியா இறங்குறது யார்?
சார், அந்த ஓகே சார்,
இந்த ஷிப்பை விட்டு
கேப்டன் தான்.
மாலுமி.
ஓகே,
அதுதான் ரூல், அதுதான் ரூல், அதுதான் அவருக்கு கற்பிக்கப்பட்ட பாடம். கடைசியாக தான் அவர் தப்பிப்பார். ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட்னா கடைசி பேராசூட் யாருக்கு?
ஒரு கேப்டனுக்கு தான் கடைசியாக அவர் தான்.
ஓகே.
இந்த ஹைதராபாத்தில் ஒரு பஸ் ஆக்சிடென்ட் விட்டுட்டு ஓடனா பாரு அந்த டிரைவரு, அவனுக்கும் விஜய் த விஜய் விஜய் த தலைமை தாங்கி இருக்கும் தலைவர்களுக்கும் என்னங்க அர்த்தம்? உங்களை உங்கள் மேலே என்னங்க, நீங்கள் ஒரு நிமிஷம் இருங்க, என்எஸ்ஏ போட்டாங்களா?
இல்ல சார்.
தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டிருக்காங்களா? போட்டாலும் எப்படி ஒளிவீங்க? எப்படி ஒளிவீங்க? ஏங்க, சீமான் மேலே வழக்கு போடுவாங்க, சீமான் வீட்டில் உட்காந்துருப்பாரு, வா நீம்பார், வா என்ன தானே பிடிக்க வர்ற, வா இங்கே தான் இருக்கேன்.
ம்.
கலைஞர் கருணாநிதி மேலே வழக்கு போடுவாங்க, வீட்டில் இருப்பார், வா என்ன தானே பிடிக்க வந்தா வா பிடிச்சிட்டு போ.
இல்ல, அது அவருக்கும் வளர்ந்து வந்தக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதிய விமர்சனம் பண்ற
இப்போ புரிஞ்சு போச்சா? இவங்க இவங்க ரெண்டு பேரும் ஒப்பிடாதீங்கன்னு சொல்றீங்க பாருங்க.
இல்ல, அது சார் சீமான் அண்ணன் வந்து மிகப்பெரிய ஆளுமை, கலைஞரை சொல்ல தேவையே இல்லை, மிகப்பெரிய ஆளுமை.
இருங்க,
கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டு காலம் வந்து தமிழகத்துல மிகப்பெரிய அரசியல் கட்டமைப்போட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் அந்த மாதிரி சொல்ல முடியாதுல்ல சார்.
விஜயகாந்த் மேடையில் சொல்லியிருக்காரு, என்ன என்ன வேணா பண்ணு, ஆனால் என் தொண்டர்கள் எதுவும் பண்ணாத.
அதுதான் விஜய் காணொலியில் சொன்னாப்ல சார்.
அது எப்படின்னா, சிஎம் சார் என்ன என்ன பண்ணுங்க சார், என் தொண்டர்கள் எதுவும் பண்ணாதீங்க சார், இதெல்லாம் ஆக்ஷன். ரெண்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் கழிச்சு, நாற்பத்தெட்டு மணி நேரம் கோமாவில் இருந்திருக்காரு, கோமாவில் இருந்துட்டு வெளியே வந்து பேசுறாரு. அது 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 விஷயம் இல்லை. ஒரு ஆபத்து நடந்திருக்கிறது கரூரில், துயர சம்பவம் நடந்திருக்கு, அதுதான் ஹைகோர்ட்டு கேட்டுச்சு. எல்லா கட்சிக்காரங்களும் அங்கே நின்று ஒர்க் பண்ணுறாங்க, நீங்கள் எங்கெங்க போனீங்கன்னு கேட்டுச்சு.
சார் இது வந்து அரசு பண்ண பக்கம் நிறைய தவறுகளும் இருக்குன்னு தானே சார் சொல்றாங்க.
எல்லாம் வந்து கண்ணை மூடிக்கிட்டு நான் தான் காண்டி போட்டுருக்கேன், கண்ணு தெரியாது உங்களுக்கு, காண்டி போட்டுருக்கீங்களா? நான் அரசு என்ன பண்ணுச்சு? இங்கே வந்தது ரெகுலேட் பண்ணி கேட்டாங்க. அப்போ மாண்புமிகு நீதியரசர் என் செந்தில்குமார் ஐயா என்ன சொன்னார், அந்த வீடியோலாம் பார்த்தீங்களான்னு ஆரம்பிச்சார். கடைசியாக அவர் குடும்பத்தை போய் பர்சனலாக அட்டாக் பண்ணி வீடியோ ஸ்டில் எடுத்து போகிறேன்னா, அந்த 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 அவர் ஐயாவுடைய மகள் கல்யாணத்தில் வந்து ஆர் என் ரவி கலந்துருந்தார், ஏன் போடலை? அதிமுக ஒரு ஆறு எம்பி பேர் சொல்லுவோம் வரிசையா, ஏன் அவங்களெல்லாம் போடலை? ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி கல்யாணம்னா முதலமைச்சர் வருவார் தான், முதலமைச்சர் விட்டு கல்யாணம்னா நீதிமன்றத்தில் போக மாட்டார். ஆனால் பத்திரிக்கை கொடுத்துருந்து அழைப்பு கொடுத்து புரோட்டோக்கால் கொடுத்து ரிஜிஸ்டர் சொன்னால் போவாங்க. இதெல்லாம் இயல்புங்க. நான் கூட தான் சிஎம் கூட போட்டோ எடுத்துக்கிறேன். நாளைக்கு நான் அவர் தப்பு பண்ணிட்டாக்க நீங்கள் சிஎம் முறை இழுத்து விட்ருவீங்களா? சிஎம் சிஎம்மோட உடந்தன்னு ஒத்த பிரியாணி தின்ன திட்ட மாசுவ இழுத்து கொண்டு விட்டு போயிட்டாங்க மேட்டரில். அது மழை வெள்ளம் இந்த சைடாக வந்தால் ஐயா கீழே ஈரத்தளிக்காதீங்க, வாங்க வாங்க இங்கே உட்காருங்கன்னு சொல்லிட்டு நான் போட்டோ எடுத்துக்குவேன் பிளிச்சின்னு.
Okay
இப்போதான் யானை கேட்டால் யாரை கேட்டாலும் போ கேமராமேன் ஆகிட்டாங்களே.
okay
அந்த காலத்தில் ஃபோட்டோ கிடையாது, லீகல் வெப்சைட் இருந்தது. அவங்களே ஃபோட்டோ எடுத்து அவங்களே வந்து வெளியிடுவாங்க. அப்போ நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வாங்கிக்கணும். கட்சி நிதி இரநூறுவா கொடுத்து ஒரு ஃபோட்டோ கொடுப்பாங்க. அப்போ யார் விட்டு போணுச்சுன்னு தெரியும். இப்போ அப்படியா இருக்கு நிலமரம்.
okay sir.
ஏங்க, நான் அம்மாவுக்கு ஆப்ரேஷனுக்கு வச்சிருந்த பணத்தை வந்து விஜய் கட் அவுட் வச்சுன்னு சொன்னான். அவன் தற்குறியா தற்குறி இல்லையா? அரசியல்லாம் பேச வேண்டாம். தற்குறியா நீ நான் தற்குறின்னு சில குறிப்பை சொல்கிறேன், நீங்கள் தற்குறி இல்லைன்னு பேசுறீங்க. இது வந்து டிபேட் இல்லை, இது வந்து பட்டிமன்றம். இவர் அவங்கள தற்குறி இல்லைன்னு விளக்கம் சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு நான் கர்ப்பப்பை எடுக்கிற ஆப்ரேஷன் கேன்சருக்கு வச்சிருந்த காசு எடுத்துட்டு போய் நான் விஜய்க்கு வேண்டாங்க, கடவுளுக்கு ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சாலுமே நான் தப்புன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கோயில் சாமி இருக்குல்ல, நம்ம வணங்குற சாமி, அந்த சாமிக்கு வந்து நான் சிலை செஞ்சேன் இல்லை ஒரு ஃப்ளெக்ஸ் வச்சேன்னு சொன்னோட தப்பு தான்.
கண்டிப்பா
சிலை கூட வேண்டுதலுக்காக நான் கட்டி விட்டேன்னா கூட நான் ஏற்றுப்பேன். எங்கள் அம்மாவோட க கேன்சர் எப்படியாவது சரியாயிடும் சாமி, இந்த சாமி இந்த சிலை வைக்கிற சாமி அப்படின்னு சொன்னா கூட நான் ஏற்றுப்பேன்.
ஆமா சார், கண்டிப்பா. ஏன்னா இத்தனை ஆண்டு ஆட்சியில் வந்து அம்மாவுக்கு வச்சிருக்க நகை எடுத்து போய் குடிக்கும் பொழுது, அம்மா ஆப்ரேஷன் வச்சிருக்க நகை எடுத்து குடிக்கும் போது அது மாதிரி கட் அவுட் வைக்கிறது தப்பு தான் சார்.
தப்பு தானே?
தப்பு தான்.
குடிக்கிறது அது ஒன்று தானே? பூரண மது விலக்கு, மது என்பது உங்களின் தனிப்பட்ட விஷயம். நீங்கள் குடிங்க, குடிச்சாரா போங்க, அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். ஆனால் ஒரு பொது மித்து
ஒரு தொண்டனுக்கு, ஒரு ரசிகனுக்கு, ஒரு தலைவனுக்கு ஒருத்தன் நம்ம பேனர் வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது உனக்கு தனிப்பட்ட விருப்பம்.
அப்போ ரைட்டு. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, காசு இல்லைன்னா நல்லா திருடி இடி கொண்டு வைங்க, பேங்கு கொள்ளை அடிச்சு கொண்டு வைங்க, ஊர் தாலி எடுத்துகிட்டு போய் பட்டு பட்டு செயின் ஸ்நாச்சிங் பண்ணி கொண்டு ஃப்ளெக்ஸ் வைங்க, சந்தோஷமா இருக்கட்டும். என்ன இருக்கு? பதாகைக்கு பால் ஊத்தாதுன்னு சொல்லாத தலைவர்கள் நீங்கள் வந்து நாட்டை ஆள போறீங்களா? என்னோட ஃப்ளெக்ஸுக்கு பால் ஊத்தாதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க?
ஆமா சார்.
கமலஹாசனை தவிர.
இல்ல சார், கண்டிப்பா. அது தெருக்கு தெரு ஒயின் ஷாப் ஓபன் பண்ணி வச்சதுக்கு அப்புறம் ஆஹ் யாரும் போய் குடிச்சிடாதீங்க இளைஞர்களேன்னு சொல்ற ஆட்சி நடக்கும்போது இதுவும் நான் ஏத்துக்கிறேன்.
சரி, இவ்வளோ இவ்வளோ மேடையில் ஏறி இவ்வளோ மேடை இவ்வளோ மேடையில் ஏறி ஸ்கிரிப்டை முப்பத்தஞ்சு நிமிஷம் வாதிச்ச விஜய் அவர்கள் ஒயின் ஷாப்பை பற்றி என்ன சொல்லியிருக்கார்? கருத்தை சொல்லுங்க. எது இருக்கா?
இப்ப இருக்கிற தலைவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பேசிடுவோமே.
இப்போ முத்துசாமி என்ன பூரண மதுவிலக்கை பற்றி பேசியிருக்காரு, நீங்கள் என்ன சொல்றீங்க?
அதான் அப்படி பேசக்கூடிய ஆள் தான் சார் இப்போ வந்து கட்டிங் ஐம்பது ரூபாய்க்கு பேசிட்டு இருக்காரு இல்ல சார்?
அப்படிலாம் இல்லவே இல்லையே. பாண்டிச்சேரியில் இருக்கு, பாண்டிச்சேரியில் இருக்கு, பிஜேபி ஆதரவு நடத்துறது.
சார் கட்டிங் ஐம்பது ரூபாய் அந்த அந்த ஸ்கீம் கொண்டு வரணும், அந்த ஸ்கீம் கொண்டு வரணும் அவர் பேசிட்டு தான் இருக்காரு.
இந்த பாருங்க, ஒயின் ஷாப்பை பற்றி பேசுனா நான் பேச தயார்.
Okay sir,
எண்ணூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் முடிஞ்சிருக்கு. ஒயின் ஷாப் ஒரு பாட்டுக்கு மாற்று ஒரு பத்து யோசனை நீங்கள் சொல்லிட்டு தான் போறீங்க. இப்போ எண்ணூறு கோடி ரூபாய் குடிச்சிருக்கான்.
okay sir.
கிட்டத்தட்ட நாலு டிஎம்சி தண்ணி காவேரியில் கேட்கறது ரெண்டு டிஎம்சி தான். நாலு டிஎம்சி குடிச்சிட்டு மூத்திரம் விட்டுட்டான். நீ இப்போ மாற்று யோசனை சொல்லுங்க. இந்த நிலையில தான் பூர்ண மதுவை பற்றி பேசிட்டு இருக்கீங்களா?
இல்ல சார், நீங்க சொன்னதுக்கு சொன்னேன்.
இவ்வளோ ஒயின் ஷாப் இருந்தால் ஐம்பத்தஞ்சு பேர் கள்ளக்குறிச்சியில் வெள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க. நான் இங்கே குடிக்கிறதுன்னு விற்று வச்சு விற்கிறேன், நீ அதை விட்டுட்டு வேற போய் குடிச்சு செத்து போயிட்டீங்க. இப்போ அதுக்கு தான் பற்றி பேச வரீங்களான்னு கேட்டேன்.
இல்ல சார், நான் அது பக்கம் போகவே இல்லை.
ஆ சொல்லு, பதில் சொல்லுங்க.
நான் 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 போக மாட்டேன். ஏன்னா சார், இல்ல இல்ல சார், தமிழ்நாட்டு சிஎம்ஏ அங்க தமிழ்நாட்டு சிஎம்ஏ அங்க போகலன்னும் போது நான் ஏன் சார் கள்ளக்குறிச்சி போக போறேன்?
மாற்று நீ தான் இப்போ குடியை கம்பேர் பண்ணீங்க. விஜய் சார் ரைட்டு போய்க்கலாம். சிஎம் போகணுங்கிற அவசியம் கிடையாது. குடிச்சு சேர்த்ததுன்னா எதுக்கு சிஎம் போகணும்? தேவையில்லை.
காசு மட்டும் டக்குன்னு கொடுத்துடலாம்.
அதை கொடுக்கலாம். அது மாஸ் பாப்புலேஷன், அது த தமிழ்நாடு ரிசோர்ஸ் ஃபண்டு கொடுக்குறது. ஏன் இப்போ மோடி கூட தான் ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாரு இதுக்கு கரூர் ஸ்டெப்? முதலமைச்சர் கொடுத்த பணம் அடுத்த நாளே டெலிவரி செய்யப்பட்டது. ஏன் விஜய் இத்தனை நாள் கழிச்சு டெலிவரி பண்ணாங்க பணத்தை பார்த்து சொல்லுங்க. உங்களை உங்கள் வீட்டில் தான் எழு விழுந்தது, உங்கள் வீட்டு சாவு தானே. நான் என் வீட்டுல இருந்து மாலை போட்டு போகிறேன், ஏன் ஓ நீ போய் மாலை போடலன்னு கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. செத்தது உங்க வீட்டு சாவு தானேங்க.
Okay sir.
நீங்கள் தானே போய் கொல்லி வைக்கணும், நீங்கள் தான் நல்லது கிட்ட செய்யணும். பங்காளி அங்காளி பங்காளிலாம் வந்து மாலை போட்டு போயிட்டான், நீ ஏன் சாவு வீட்டுக்காரன் நீ வரலன்னு கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்க. உன்னால தான் சாவு விழுந்தது, நீ தான் கொலகாரன், கொலகாரன் நீ தான்.
எங்க சார்?
நாற்பத்தோரு பேரை கொன்ன கொலகாரன் நீ தான். உன்னைய பார்க்க செத்தான்.
அதான் சார். இல்ல சார், எங்க ஆட்கள் போறதுக்குள்ளதான் விடியகாலையில கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டாங்களே.
நான்
அடக்கம் கூட பண்ணல, இடுகாட்டுல வச்சுட்டாங்க. டைம் கொடுக்கல நீங்க. ஏன்னா நீங்க நைட்டோட நைட்டா நாற்பத்தி ஒரு பணத்தையும் நீங்க இது பண்ணி நீங்க போய் விடியகாலையில அடக்கம் பண்ணிட்டீங்க.
ஏங்க மூணு நாள் பாடி மூணு நாளாக பாடி வெளியே மூணு நாளாக பாடி வெளியே இருக்கு. நீ ஏங்க சாவு விட்டுலேருந்து உங்களுக்கு ஓடணும். நீ கரூரில் சாவு நடந்துச்சு, சிஎம் மெட்ராஸில் இருந்தார். நீ ஏன் மெட்ராஸை பார்க்க முடியாதான்னு கேட்குறேன். இங்கேருந்து சிஎம் நைட் அவர் உடல்நிலை என்ன, அவர் இரவோட இரவாக இங்கேருந்து தரை வழியாக போய் அங்கே திருச்சியிலேருந்து ஃப்ளைட்டில் போய் அங்கேருந்து தரை வழியாக அங்கே போய் நிற்கிறார். நீ ஏன் போகலன்னு கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்களே. ஏன் அவனை யார் மறைச்சிக்கிட்டா? யார் அங்கே என்ன பண்ணுறோம் அவனை?
இல்ல சார், அது இல்ல சார், நீங்க ஆக்சுவலா காவல்துறை காவல்துறை
அப்படி நின்று நின்று நீங்கள் வந்து கோ கோவப்படத்தில் வர்ற ஹீரோ மாரி விஜய் பண்ணியிருக்காரு. இந்த ஸ்டேப்பேடை வச்சு இவங்க ஒரு பொலிட்டிக்ஸ் பண்ணி சரி விஜய் தான் ரைட்டு ஓடியாந்துட்டாரு பயந்தாங்கொல்லி. மாவீரர் புசியானந்தி ஓடியாந்தாரு.
இல்ல சார், அவர் கரூர் எல்லையில தான் இருந்தாங்க அப்படின்னு ஆதவ அர்ஜுனா சொல்லியிருக்காரு. எல்லை கோட்டை தான் இருந்திருக்குன்னு சொல்லி
வாழைக்கொலையில சூட்கேஸ் கொடுத்து வெட்டி விட்டுருக்கீங்க. பாவம் அந்த பச்சை புள்ள நைட் அன்னைக்கு நாஸ்தா கூட சாப்பிடாது ஓடணுண்டா அப்படின்ற மாதிரி ஓட விட்டுருக்கீங்க அந்த பிள்ளைய. பாவம் புசியான அந்த குழந்தைய.
இல்ல சார், காவல்துறை ஆலோசனை அப்படிதான் அவங்க வந்து கரூர் எல்லையில தான் நின்றுருக்காங்க. வேணா என்னோட மொபைல் நெட்வொர்க் எடுத்து பாருங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஏங்க ஆயிரம் சொல்லுவாங்கங்க, ஏன் மக்கள் செத்துருக்காங்க, என்ன என்ன இருக்கு, நான் இதை விட்டு என்ன இருக்கு? சரி அடுத்த நாள் வீடியோ போட்டீங்கல்ல, நான் உங்க அரசியல் சொல்லித்தரேன் இருங்க. நான் ஏதோ நல்லது நினச்சி தான் விஜய் மாரியே சொல்லுவோம், சிஎம் சார் நான் ஏதோ நல்லது நினச்சி தான் வந்து அரசியலுக்கு, பட் இது ரொம்ப ஏடா உடம்பா இருக்குது, பயமாக இருக்குது மக்களே, நான் உங்களை ஏதாவது பண்ணலாம்னு நினச்சி வந்தேன். நான் அரசியலில் இருக்கிறதும் இருக்காததும் மக்களாகி நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது. நான் நல்லது நினச்சி தான் வந்தேன், நாற்பது பேர் மரணத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நான் தொடர்ந்து பயணிக்கவா வேண்டாவா அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்கவே இல்லை. இன்னமும் ஒன்று சொல்லவா, தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்ய இந்த விஜயை கைது பண்ணுறது ரொம்ப நாளையாக இருக்காது. பண்ணல பண்ணாதது நம்ம நன்றி சொல்கிறோம் தமிழ்நாடு சிஎம். பண்ணியிருந்தா தற்கொலை நிறைய பேர் செத்து போயிருப்பான். நெருப்பு நெருப்பு வச்சுக்கிட்டு அப்பயும் ஒரு செத்துட்டாங்க தற்கொலை. செத்தவங்களாம் மரியாதை கொடுக்காதீங்க, எந்த கட்சியை செத்தாலும் சரி. நீங்கள் இந்த இந்த முடிவை நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா உங்கள் மேலே மதிப்பு கூடியிருக்கலாம். ஏங்க அவர் வீடியோ போடுற வரையும் நல்லா அவர் திட்டவே இல்லைங்க. முதல் நாள் நைட்டு இன்டர்வியூ எடுத்தாங்க, நைட்டு பதினொன்றரை மணி தான் வீட்டுக்கே போனோம். பன்னெண்டு மணி ஆகிட்டான் இன்டர்வியூலாம் முடிச்சுட்டு. திட்ட அவரை திட்ட வேணாங்க விடுங்க, ஏங்க பாவம் மனசு உடஞ்சு போயிருப்பான் விடுங்கங்க. ஆனால் அவர் போட்ட வீடியோ இருக்குல்ல, அது அவ்வளோ எஃபெக்ட்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் கூட இறக்கப்படலை. இதெல்லாம் ட்ரிம் பண்ணிட்டு இதெல்லாம் ட்ரிம் பண்ணி இந்த பேக்ரவுண்டுக்கு ஏற்ற சட்டை அவர் போட்டிருக்க சட்டையோட எவ்வளோ தெரியுமாங்க, பதிமூவாயிரம் ரூபாங்க அந்த சட்டை. அவர் போட்டிருக்க சட்டை போட்டு எல்லாம் நீட்டாக போட்டு பேட்டி கொடுக்குறாரு. அப்போ உங்கள் மேலே எப்படி இறக்கம் வரும்? அப்போ கூட பழி வாங்கிட்டாங்க. இந்த ட்விஸ்டாக தான் நீங்கள் பேசுறீங்க. என்ன பழி வாங்கினாங்க உங்களை? நீங்கள் இன்னும் சொல்ல போனால் சிம்பிளாக சொல்ல வேண்டியதாங்கண்ணே, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் போலீஸுக்கும் நன்றி, உடனடியாக ரெஸ்கியூ பண்ணீங்க, சொச்ச பேருக்கு வைத்தியம் பண்ணுங்க.
அஞ்சு இடத்துல நடக்கல, ஆறாவது இடத்துல நடந்துச்சுன்றது இருக்கு.
இல்லை ஏதாவது தனியார் மருத்துவமனை வைத்தியம் பண்ணாலும் நான் பேமெண்ட் பண்ணுறேன், தாவாய்க்கா சார்பாக எல்லாரையும் கொண்ட தமிழ்நாடு த தனியார் மருத்துவமனை கூட ஸ்பீடாக வைத்தியம் பண்ணுங்க, கெட் டு ஸ்பீட் ரெக்கவரி, அதான் நீங்கள் சொல்லியிருக்கணும். உங்களை யாரும் என்னங்க சொல்லிட போறா? உங்களை யாரும் உங்கள்கிட்ட குறைந்தபட்ச மனிதாபிமானமே இல்லை அவங்கள்ட்ட.
இரண்டாயிரத்தி எட்டாறு தேர்தலில் எந்த அளவுக்கு விஜய்க்கு பாதிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எலெக்ஷன் வச்சிருக்க கட்சி கட்சி வச்சிருக்காரா இல்லைன்னு பார்ப்போம். கட்சி வச்சிருக்காரா இல்லைன்னு பார்ப்போம். அப்படியே பேசுறீங்க. நான் விளையாட்டு விஷயமா தெரியுதா உங்களுக்கு? எல்இடி டிவியோட கமலஹாசனே எம்பியா இருக்காரு இப்போ, தெரியல.
ஆனா ஒரு சின்னத்தில் நிக்கலையே சார்.
சின்னெல்லாம் கிடையாது, கொடுக்கறது தானே. டிவியை உடைச்சி தொடர்ந்து ஒரு குடும்பம் ஆட்சி செய்து குடும்பம் வேணுமா கோவம் வரலையா டமால்னு தெண்டத்துக்கு அந்த டிவியை உடைச்சி கண்ணாடியை உடைச்சி எதுக்கு இதெல்லாம்? சீட்டு வேணா ஒரு சீட்டு வந்து வாங்கிட்டு போயேன். விஜய்க்கு கூட சொல்றேன், ஏதோ ஒரு கட்சியில ஒரு சீட்டு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம், ஜெயிச்சிங்கலாம். தனிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிற்கிறதா வச்சுக்கோ. சரி உங்க பொறுத்துக்கே வர்றேன்.
விஜயகாந்தை விட ஒன்றும் விஜய் பெரிய ஆள் கிடையாது. அவரே ஒரு சீட் தான் ஜெயிச்சார் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். ரெண்டாவது எலெக்ஷன் அதுதான் கண்டிஷன். கூட்டணி வச்சார், அப்புறம் எதிர்கட்சி தலைவரானார்.
கூட்டணி வச்சு தான்.
விஜயகாந்தே கடைசி தோத்து போலையா?
ஓகே.
ஆனால் விஜயகாந்த் உண்மையாகவே மக்கள் செல்வன், ஏழை எளிய மனிதன் நின்னவன், தெய்வமாயிட்டார் இன்னைக்கு. அவர் பெரிய நீங்களாம் இருக்கீங்க. அவர் தொண்டர்களுக்காக தான் எல்லாத்தையும் அனுசரித்து போனார். மேடையில் வந்து சொன்ன ஒரே தலைவன் விஜயகாந்த் தான். எல்லாரும் சாப்பாடு இருக்குது, அந்தந்த வண்டிகளை பிரித்து கொடுத்துருக்கேன், நீங்கள் சண்டை போடக்கூடாது, ஒழுங்காக எல்லாம் பத்திரமா நீங்கள் வீடு போய் சேரணும், அப்புறம் தான் நான் தூங்குவேன் அப்படின்னு அந்த டைலாக்கை கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி நம்ம அன்புமணி என்ன பேசினாரு, ட்ரோல் பண்ணிட்டாங்க. டைலாக் வரைக்கும் இரவலா. ஏங்க அதெல்லாம் இங்கேருந்து வரணுங்க.
வரணும்.
இங்கே வயிறு இருக்குல்ல, இதுலேருந்து வரணும் பசிங்கிறது. ஒரு சாப்பாடு கொடுத்து ஒரு சாப்பாடு போய் வாங்கி பத்து பேருக்கு போட்டோ எடுக்கிறது பேர் இல்லை பசி ஆத்துறது. அடைச்சே இதெல்லாம் ஒரு போட்டோ எடுத்துட்டு இதுல என்ன அரசியல் வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதை சொன்ன முதலமைச்சர் யார் தெரியுமா? தமிழ்நாடு சிஎம். ஸ்கூல் பேக்கில் எல்லாம் இபிஎஸ் ஓபிஎஸ் அவங்க தானே கல்வி தந்தைகள், அவங்க போட்டோ விட்டு இருந்தது. ஆட்சிக்கு வர்றாங்க, இதெல்லாம் பிச்சுட்டு கொடுக்கணும், இல்லை மேலே ரேப்பர் ஓட்டணும், இல்லை பையை தூக்கி எறியணும், எவ்வளோ ஆகணும்? அறுபத்தெட்டு கோடியே என்னமோ சொன்னாங்க அந்த பையோட rate, bag school bag rate. C M சொன்ன வார்த்தை. அவங்க முதலமைச்சராக இருந்தவங்க தானேங்க. அறுபத்தெட்டு கோடி ரூபா வேறு ஏதாவது நல்ல ஆரோக்கியமான பணிகளுக்கு பயன்படுத்திட்டு போகலாம், பள்ளிக்கூடத்துக்கு கொடுங்க, அப்படியே கொடுங்க, அதெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லுவார்.
Okay sir.
சட்டமன்றத்தில் என்னை வட்ட செயலராக்கிய அம்மா, என்னை ஒன்றிய செயலராக்கிய அம்மா, என்னை மாவட்ட செயலராக்கிய அம்மா, என்னை அதாக்கிய அம்மா, இதாக்கிய அம்மா, அம்மாவுக்கா பத்து பைசா கொடுத்தன அம்மா, கடைசியாக என்ன எம்எல்ஏ ஆக்கின அம்மா, அப்புறம் மந்திரி ஆக்கின அம்மான்னு இது தேவையாது. அதான் ஆயிட்டு இல்லடா, வந்துட்டு இல்லை, முடிஞ்சு போச்சு. அதே தான் சொன்னார் சிஎம். தேவையற்ற விள இது விளம்பரம் தேவையில்லை, உறுப்பினர்கள் என்ன பேசணும் அதை பேசிட்டு உட்காரட்டுன்னாரு. சொன்னாரா சொல்லலையா? சட்டமன்ற அவை குறிப்பில் இருக்கு.
கண்டிப்பா சார்.
சும்மா தேவையில்லாம புகழாரம் பாடிக்கிட்டு இருக்காதீங்க, என்ன பேசணும் பேசிட்டு உட்காருங்க. அது அப்பாவை சொல்லுவார், வேண்டாம் வேண்டாம் போதும் உட்காருங்க போதும். சொந்த கட்சி அமைச்சர்களே அப்பா கலாய்க்கிறாரா இல்லையா?
கண்டிப்பா.
போதும் போதும் வேண்டாம் வேண்டாம் உட்காருங்க உட்காருங்க, அவை குறிப்பில் ஏற்ற மாட்டோம் உட்காருங்கன்றாரா இல்லையா? அதுதான் விஷயம்.
Okay sir. தொடர் வேலைக்கு மத்தியில எங்க நிலையத்துக்கு இப்படி ஒரு நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.